சொல்லுவாங்கள்ல, ஓப்பனிங் கிங்குன்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே புக்கிங் கிங் தான். இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் எகிரிட்டு இருக்குது. தேட்டரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் இல்லைன்ற அளவுக்கு ஃபுல்லாகிட்டு இருக்கு. ஒரு ஒரு செகண்டுக்கும் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ எவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க அந்த பெரிய ஸ்டார்கள்லாம் ஓப்பனிங் கிங்குன்னு, புக்கிங் கிங்குன்னு சொல்ல முடியும் போல அஜித்தை. விடாமுயற்சி வந்து எதிர்பார்த்ததை வந்து எங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணலைன்ற அந்த ரசிகர்களுடைய அந்த ஏக்கம் வந்து இதில் வந்து கிளியர் ஆகிடும் போல இருக்குது. ஏன்னா அந்த டீசரும் ட்ரெய்லரும் அப்படி தான் இருக்குது. பெரிய வந்து வெற்றியாக தான் இருக்கும் சார். நம்ம அப்படி தான் சொல்லணும். பிளாக் பஸ்டர் தான் கண்டிப்பாக, அதில் நான் நோ டவுட்டு. அதில் என்னென்னா, நான் பார்த்த வரைக்கும் இந்த ட்ரெ டீசர் ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த அஜித்தோட ரசிகர்கள் வந்து ரத்தம், எலும்பு, நரம்பு, சதை எல்லாமே வந்து ஊர்ன ajith ரசிகராக இருந்தால் தான் இப்படி ஒரு ஓப்பனிங் கொடுக்க முடியும். நான் அந்த இந்த ட்ரெய்லரே நான் பார்க்குறேன். இதில் சில வசனங்கள் வர்றதை வச்சு நான் சொல்கிறேன். ajith சொல்லக்கூடிய விஷயம் கேட்டால், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டேன் என் மகனுக்காக, ஆனால் என் மகனுக்கே ஒரு பிரச்சனைனா நான் எல்லாத்தையும் எடுப்பேன்னு சொல்லி சொல்கிறாரு இல்லையா, அதை வச்சு நான் பண்ணும்போது அப்போது மகனுக்கு ஏதோ பிரச்சனை, அந்த மகனுக்கு வந்து இவர் வந்து மகனுக்காக போராடக்கூடிய ஒரு கதாநாயகனாக இவர் இருக்கிறாருன்னு கன்ஃபார்ம் ஆகுது. டைரக்டர்கிட்ட தான் சார் இருக்குது. இங்கே வந்து ஒரு நடிகரை வந்து உருவாக்குறது வந்து இயக்குனர்கிட்ட தான் இருக்குது. நான் இயக்குனர் நினச்சாருன்னா அந்த என்ன சொன்ன அந்த கேரக்டருக்கு வெயிட் கூட்ட முடியும். அந்த வகையில் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ். வணக்கம்
ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கையில் இருக்கக்கூடிய கடைசி பிரம்மாஸ்திரம் அப்படின்னா good bad ugly அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஏன்னா சமீப கால திரைப்படங்கள் பெரிய எதிர்பார்ப்போட வருது. ஆனால் பெரிய லெவலுக்கு வந்து ரசிகர்களுக்கும் பொதுவான மக்களுக்கும் பிடிக்குதா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு தான் பல விமர்சனங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்த good bad ugly மாத்துமா? ஏன்னா இப்போ ட்ரெய்லர் வேற ரிலீஸ் ஆயிருக்கு.
சார். ட்ரெய்லருக்கு முன்னாடி, ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் ஆச்சு, ட்ரெய்லருக்கு முன்னாடி நேற்று வரைக்கும் நான் சொல்கிறேன் கேட்டினா பெரிய அளவில் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்கள்ல ஓப்பனிங் கிங்குன்னு சொல்லுவாங்கள்ல, இங்கே புக்கிங் கிங் தான். இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் எகிரிட்டு இருக்குது. தேட்டரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் இல்லைன்ற அளவுக்கு ஃபுல்லாகிட்டு இருக்குது. ஒரு ஒரு செகண்டுக்கும் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ எவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க அந்த பெரிய ஸ்டார்கள்லாம் ஓப்பனிங் கிங்குன்னு, இங்கே புக்கிங் கிங்குன்னு சொல்ல முடியும் போல அஜித்தை. அப்படி தான் இருக்குது. பெரிய அளவில் வந்து கேட்டினா எகிரிட்டு இருக்கு. கேட்டினா வந்து டிக்கெட் சேல். ஸோ அதனால் ரொம்ப நீண்ட காலம் ஒரு வேளை விட்டுட்டாரோ ajith வந்து நீண்ட காலம் தன்னுடைய ரசிகர்களை வந்து நீண்ட காலம் வந்து காக்க வச்சுட்டாரோ ஒன்று. விடாமுயற்சி வந்து எதிர்பார்த்ததை வந்து எங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணலைன்ற அந்த ரசிகர்களுடைய அந்த ஏக்கம் வந்து இதில் வந்து கிளியர் ஆகிடும் போல இருக்குது. ஏன்னா அந்த டீசரும் ட்ரெய்லரும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா விடாமுயற்சியோட டீசர் ட்ரெய்லர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி கிடையாது, ஒரு மாஸ் கிடையாது.
ஒரு மாசு
அப்போது ஏற்கனவே ஒரு லாங் கேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு படம் கொடுக்கும்போது கேட்டினா இல்லையே நாங்கள் எதிர்பார்க்குற எங்கள் ajith இது இல்லையேன்னு சொல்கிற மாதிரி ரசிகர்கள்கிட்ட வந்து ஒரு ஏக்கம் இருக்கிறத நான் இப்போ நிறைய ajith ரசிகர்கள்கிட்ட நான் பேசுறதுனா வச்சு சொல்கிறேன். என்னன்னா அவங்ககிட்ட வர ஸ்டேட்மெண்ட்டை கம்முன்னு நான் கேட்டு வாங்கிக்கிறேன். அப்போ அவங்க சொல்லும் போது என்னன்னு கேட்டினா, நாங்கள் எதிர்பார்க்குற ajith இது கிடையாது, நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து கேட்டினா தீனால வந்த அந்த Ajith, மங்காத்தால வந்த Ajith, இப்படி தான் வந்து நாங்கள் எதிர்பார்க்குற ajith இல்லையே அப்படின்றது விடாமுயற்சியில் அந்த இது தெரிஞ்சிருக்கு.
மங்காத்தா,
விடாமுயற்சி வந்து ஒட்டுமொத்தமாக அது வேறு ஸ்க்ரீன் பிளேக்கு போயிடுச்சு அது, சரிங்களா? பெரிய அளவில் கேட்டினா வந்து ஒரு கொண்டாடக்கூடிய படமாக இல்லாமல் போயிடுச்சு, பார்க்கக்கூடிய படமாக இருந்தது. நம்ம எதிர்பார்த்த அந்த ajith நம்ம தலை இல்லை இது அப்படின்ற மாதிரி கேட்டினா வந்து அந்த கதை அமைப்பு அப்படி இருந்தது. ஏன்னா ஒருத்தர்கிட்ட மண்டிடுறத மண்டிடுறத விரும்புவாங்களா? ajith வந்து தன் ஒரு வில்லன் கிட்ட போய் மண்டிடுறதை வந்து விரும்பவே மாட்டாங்க. அதுவும் சுல்லா பசங்க கிட்டத்தட்ட அப்படி தான் நம்ம சொல்லணும். அதில் நடிச்சு அர்ஜு அர்ஜுனை விட்டுருங்க, மற்ற பசங்க இருக்காங்க இல்லையா, நடித்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்வையில் இருந்து கேட்டால் அஜித்தோட பார்வையில் கேட்டால் இல்லை ajith பார்வையில் நாம சொல்லக்கூடிய கேட்டால் சொல்லானுங்க, அவங்ககிட்டலாம் போய் முட்டி போட்டு கெஞ்சுற மாதிரி இருக்க, ஒதுங்கி ஒதுங்கி போகிறாரே. இது நம்ம எதிர்பார்த்து பெட்ரோல் பங்க் ஆண்ட ஒரு பெரிய ஒரு ஃபைட் கொடுப்பார். நான் சொல்ல விடாமுயற்சி சொல்கிறேன், ஒரு பெரிய ஒரு ஃபைட் கொடுப்பாரு. பெட்ரோல் பங்கை வந்து கட்டினா பஸ்ட் ஆகிடும்னு எதிர்பார்த்தா அங்கேயும் வந்து ஒதுங்கி போகிறாரு, ஒதுங்கி ஒதுங்கி போகிறாரு. கடைசியில் தானே வந்து இறங்கி ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது கூட திருப்தியான ஃபைட்டாக இல்லை. அந்த ஆயுதங்கள்லாம் வச்சு இல்லைன்னு கேட்டினா பெரிய வந்து கன் வச்சு அது மாதிரி எதுவும் இல்லையே. அந்த ஒரு ஏக்கம்லாம் இருந்தது இல்லை, அது முற்றிலுமாக ஒன்று போயிடுச்சு. ரெண்டாவது பாடல் வரிகள் கூட வந்து கேட்டிங்கன்னா இதில் வந்து ரொம்ப ஷார்ப்பான வரிகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் எல்லா பாடலுமே நான் சொல்கிறேன். அதனால் நான் நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா பெரிய வந்து வெற்றியாக தான் இருக்கும் சார். நம்ம அப்படி தான் சொல்லணும், பிளாக் பஸ்டர் தான் கண்டிப்பாக, அதில் நான் நோ டவுட்டு. அதில் என்னென்னா நான் பார்த்த வரைக்கும் இந்த ட்ரெ டீசர் ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த அஜித்தோட ரசிகர் வந்து ரத்தம், எலும்பு, நரம்பு, சதை எல்லாமே வந்து ஊர்ன ajith ரசிகராக இருந்தால் தான் இப்படி ஒரு ஓப்பனிங் கொடுக்க முடியும். நான் அந்த இந்த ட்ரெய்லரே நான் பார்க்குறேன். சம்மந்தமே ஒரு திடீர்னு வந்து ஒரு பாட்டை போட்டு, ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாடின பாட்டுன்னு நினைக்கிறாரு இல்லையா?
பஞ்சு
அதனால அந்த எதுக்காக வந்து அந்த பாட்டை வந்து ரீசெண்டாகவே பாடின மாதிரி தான் இருக்குது. அந்த பாட்டை அப்படியே கூட போ இல்லாமல் அந்த பாட்டை ரீசெண்டாக பாடின மாதிரி இருக்குது வாய்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. அதனால் ஒரிஜினல் வாய்ஸ் வரல. அதனால் அந்த பாட்டை கொண்டு வந்துட்டு ட்ரெய்லர் கொடுப்பாங்கன்னு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஒத்த ரூபா தரேன்ற அந்த பாட்டை எப்படி கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து சேர்த்தாங்க, இதுலேயே ஒரு ட்ரெய்லர் ஃபுல்லாக முடிக்கிறாங்கல்ல, அது ரொம்ப எனக்கு அது ரொம்ப என்ன சார் சர்ப்ரைஸாக இருந்தது எல்லாருக்குமே. அதில் ஒரு ஒரு ட்ரெய்லரில் ஒரு சீன் வருது என்னன்னா, நான் யாரையோ நினச்சிக்கிட்டேன், அந்த மூணு பேர் நினச்சிக்கிட்டேன் நான் நினைக்கிறேன். என்னன்னு கேட்டேன், ஏய் ஏகே வராரு வழி விடுங்கடா அப்படின்னு வேற லெவல் அது. ஏகே வராரு வழி விடுங்கடா அப்படின்னு சொல்கிற அந்த இதுக்குல்ல ஒரு ஒரு வார்த்தை வருது இல்லையா, ஏகே வராரு வழி விடுங்கடான்னா, இதுக்கு முன்னாடி யாரோ இது இந்த வழி விடுங்கடான்னு சொல்கிறது யாரை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
இன்னொரு விஷயம் வந்து படம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு நூறு கோடி ரூபாய் ஷேர் கொடுக்கக்கூடிய ஒரு முதல் ajith திரைப்படமாக வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
இல்லை நம்ம இதுதான் சார் இங்கே சிக்கலை என்னன்னு கேட்டால், இந்த கலெக்ஷனை பற்றி சொன்னால் தான் பல பேருக்கு காண்டாயிடுது. எப்படி இருந்தாலும் இட்டுக்கட்டி சொல்லப்பட்டதாக இருக்காது. எவ்வளோனா கலெக்ஷன் இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி சில தவிர்க்க முடியாமல் தான் நான் இதை சொல்கிறேன். சில ஹீரோக்களில் விஜய் படங்கள்லாம் கேட்டிங்கன்னா கூடுதலாக வசூலை சொல்லக்கூடிய சொல்லி அதன் மூலமாக படம் வெற்றின்றதை வந்து நிரூபிக்கணுன்ற அந்த கட்டாயம் இருக்குது. ajith வந்து அது விரும்ப மாட்டார். அஜித்தோட கேரக்டர் நம்ம பார்க்குறோம், நேர்மையாக உண்மையாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறதுனால அந்த மாதிரியான அந்த என்ன சொன்ன பிராண்டை கிரியேட் பண்ணணுன்றதோ இல்லை வந்து தன்னை ஒரு சூப்பர் ஸ்டாராக காட்டிக்கணும், அதுக்காக வசூலை தூக்கி வச்சு காட்டணும் சொல்லணும்னு சொல்லி அந்த அதுக்காக சில பேரை ஏற்பாடு பண்ணணும். இந்த மூணு பேர் மாதிரி மூன்று குரங்குகள் மாதிரி ஏற்பாடு பண்ணி இவ்வளோ ஒரு நாளில் இவ்வளோ கலெக்ஷன் ஆயிடுச்சு, ரெண்டு நாளில் இவ்வளோ கலெக்ஷன் ஆயிடுச்சு. அதுனா அவருக்கு என்ன கேட்டால் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு, நடிச்சிருக்கிறாரு, ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறாரு. அந்த படம் வந்து ஒரு ஒரு ஆர்கானிக்காக ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு இயற்கையான ஒரு ஒரு வெற்றியாக இருக்கணும், ஃபேப்ரிகேட் பண்ணக்கூடிய வந்து வெற்றியாக அதை காட்டக்கூடாதுன்றதுல தெளிவாக இருப்பார். ஏன்னா அஜித்னாலே வந்து இன்னொரு பேர் நேர்மை தான். அதனால் கண்டிப்பாக வந்து இப்படியான இருக்காது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குன்னா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இப்போ இந்த புக்கிங்கை பார்க்கும்போது அப்படி இருக்குது. ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ கூட ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது கேட்டால் வந்து எகிரிட்டு இருக்கு புக்கிங்கு. அதனால தான் நானே சொன்னேன் கேட்டால் வந்து எல்லாரும் ஓப்பனிங் கிங்னா ajith வந்து புக்கிங் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கலாம்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிச்சாரு அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா ajith வந்து இது வரைக்கும் நடித்த படங்கள்ல வந்து குடும்பத்தை காப்பாற்றணும் அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். எல்லா ஒரு மாஸ் ஹீரோ இந்த மாதிரியான ஒரு கதையை எடுத்து நடிக்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம், காப்பாற்றணும் அந்த மாதிரி. ஆனால் ஒரு கெட்டவன் ஒரு நல்லவன் மாதிரி காட்டுறது, இல்லை ஒரு நல்லவன் ஒரு கெட்டவன் மாதிரி நடந்துக்கிறது எல்லா மாஸ் ஹீரோவுக்கும் இயல்பான வரக்கூடிய ஒரு படங்கள் தான். இல்லை கடைசியாக வந்து மங்காத்தாவில் ஒரு பியூரிஸ்ட் வில்லனாக பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த படத்துல தான் அந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
இது எப்படின்னா நான் யூகிக்கிறேன் தமிழ் எவ்வளோ தூரம் கரெக்டாக இருக்குன்னு தெரியல. அப்பா மகனுக்கான கதையாக இது இருக்கணும், கண்டிப்பாக இருக்குது. எப்படி வந்து உங்களுக்கு ஜெயிலரில் வந்து தன்னுடைய மகன் வந்து மீட்டெடுக்கிறதுக்கு போராடுவார். இதில் சில வசனங்கள் வர்றதை வச்சு நான் சொல்கிறேன். ajith சொல்லக்கூடிய விஷயம் கேட்டால், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டேன் என் மகனுக்காக, ஆனால் என் மகனுக்கே ஒரு பிரச்சனைனா நான் எல்லாத்தையும் எடுப்பேன்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா?
அதை வச்சு நான் பண்ணும்போது அப்போது மகனு மகனுக்கு ஏதோ பிரச்சனை, அந்த மகனுக்கு வந்து இவர் வந்து மகனுக்காக போராடக்கூடிய ஒரு கதாநாயகனாக இவர் இருக்கிறாருன்னு கன்ஃபார்ம் ஆகுது. எப்படி ஜெயிலரில் வந்து தன்னுடைய மகனை வந்து மீட்கிறதுக்காக போராடணும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதே மகனை கொல்லக்கூடிய ஒரு காட்சி. அது உண்மையிலே ஜெயிலரில் வந்து வெற்றிக்கு காரணமே அந்த கடைசி கிளைமாக்ஸ் காட்சி தான் நான் நினைக்கிறேன். அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தங்கப்பதக்கம் படத்தில் வந்து அதோட தாக்கம் தான், அதாவது அது மாதிரி இருக்கும். தங்கப்படத்தை பதக்கத்தில் வந்து ஸ்ரீகாந்த் வந்து மோசமான ஒரு வில்லன் ஆகிடுவார். அதுக்கு கிட்டத்தட்ட அப்படிதான் வச்சுங்களேன்.
இந்தியன் கூட அந்த மாதிரியான ஒரு
வந்து இந்தியனில் வந்து, ஆனால் இந்தியனில் வந்து உங்களுக்கு வந்து அந்த மகனை காட்டவே மாட்டாங்க. அந்த பேரனோடு இருக்கிற மாதிரி குழந்தையோடு இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க தவிர அந்த மகனை காட்ட மாட்டாங்க. பட் இதில் வந்து கேட்டினா ஜெயிலரில் வந்து மகனை காட்டுவாங்க. தங்கப்பதக்கத்தில் அப்படி தான் கடைசியாக அவர் வந்து கேட்டினா வந்து ஜெகன் ஓடாதுன்னு சொல்லி சுட்டு கொண்டுடுவார் யார், சிவாஜி. ஸோ அப்படி தான் வந்து இதில் அந்த மாதிரி இல்லை, கிட்டத்தட்ட அந்த கிளைமாக்ஸ் காட்சியை நினைவுபடுத்துது. பட் இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் ajith கேட்டால் அந்த மகனை மீட்டெடுக்க, இங்கே ஒரு மகன் சிக்கல் இருக்கும்போது மகனை மீட்க மீட்கிறதுக்கு போராடுறாருன்னு தெரிய வருது. ஸோ வில்லனில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தாஸ்ன்னு கேட்டால் அர்ஜுன் தாஸ்
இப்போ ajith அப்படிங்கிற முகத்துக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய ஒரு வில்லன் இருந்தால் தான் வந்து ஆடியன்ஸுக்குமே பார்க்க ரொம்ப ஒரு கிரிப்பிங்காக இருக்கும். அர்ஜுன் தாஸ் வந்து வளர்ந்து வரும் ஒரு நடிகர். அவர் ajithக்கு முன்னாடி நின்று அந்த ஆக்டிங்கை டெலிவர் பண்ணக்கூடிய அளவுக்கு, கதையை டெலிவர் பண்ணுற அளவுக்கு தாங்குவார்.
இல்லை இல்லை எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். நான் அவர் வந்து நான் பார்த்துருக்கிறேன், அவர் நடித்த படங்கள். அவர் தனியாக ஒரு ஹீரோவாக கூட ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு, நான் பார்த்துருக்கேன். அந்த வாய்ஸ் கனமான வாய்ஸ் இருக்கு இல்லையா, அதோடு வந்து பார்த்தீங்கன்னா கைதி படத்தில் நான் வந்து பார்த்தபோது உண்மையிலேயே வந்து ஒரு வில்லனாகிற அளவுக்கு, ஏன்னா உருவங்கள் ஒன்றா பெருசாக இல்லாமல் இருக்கலாம். அப்படி பார்த்தா நீங்கள் வந்து உயரமாக தான் இருப்பார் வந்து ரகுவரன். ஆனால் அவருடைய வாய்ஸு, அவர் பேசக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜ், இதெல்லாம் ஒரு பெரிய வில்லனாக வந்து பாட்ஷாவில் பார்த்தோம், பல படங்களை பார்த்தோம். ஸோ அந்த வகையில் கேட்டினா எனக்கு பொறுத்த வரைக்கும் என்ன வந்து உருவமைப்பில் வேணால் இதுவாக இருக்கலாம். இப்போ அதை போக போக அடுத்தடுத்து டெவலப் பண்ணிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓவர் கோட்லாம் போட்டு பண்ணிவிடுவாங்க. ஆனால் வந்து கேட்டால் அந்த வாய்ஸ் கனமான வாய்ஸ், ஆக்டிங் ஆக்டிங் எனக்கு தெரிஞ்சிருக்க அந்த படத்தில் வந்து கைதி படத்தில் வந்து மிரட்டியிருப்பார். கண்டிப்பாக வந்து இதில் நிச்சயமாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பார் தான் நினைக்கிறேன். ஏன்னா டைரக்டர்கிட்ட தான் சார் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நடிகரை வந்து உருவாக்குறது வந்து இயக்குனர்கிட்ட தான் இருக்குது. நான் இயக்குனர் நினச்சாருன்னா அந்த என்ன சொன்ன அந்த கேரக்டருக்கு வெயிட் கூட்ட முடியும். அந்த வகையில் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து அர்ஜுன் தாஸ் வந்து ஃபிட்டாக இருப்பார். படம் பார்த்தா தெரியும், நம்ம ஒரு ரெண்டு காட்சிகள் பார்க்கும்போதே தெரியுது படத்தில் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணிப்பார். அவருக்கு யாராவது சப்போர்ட்டிங் யாராவது கூட வச்சுருப்பாங்க, வேறு அடிஷ்னல் வில்லங்கள் வந்து சப்போர்ட்டு கூட வைப்பாங்க. இப்போ நீங்கள் பாக்கியராஜ் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கேட்டினா கூட ரெண்டு நடிகர்கள் யாராவது வந்து ஒரு சிரிப்பு நடிகர்கள் கூட இருப்பாங்க யாராச்சும். எதுக்குன்னா அந்த நடிகர் அவங்கள காட்டும் போது கேட்டினா இவர் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் பார்வை, அது வந்து ஒரு ட்ரிக். அது சினிமாலேயே வந்து கேட்டினா ஹீரோக்களுக்கே அது மாதிரி இருக்கும். இப்போ வில்லன் இந்த மாதிரி போடும்போது கேட்டிங்கன்னா அவருக்கு கீழே ஒரு வில்லன் போடுவாங்க. வில்லன் போடும்போது கேட்டினா இவர் கொஞ்சம் ஹைப் தூக்கி கொடுக்கும். அப்படி தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் ட்ரிக்கு, சினிமாவில் இருக்கக்கூடிய ட்ரிக்கு தான். வில்லனை பிரம்மாண்டமாக காட்டினா இன்னொரு ஒரு சின்ன வில்லனை வந்து கூட வச்சிருக்க மாதிரி காட்டுவாங்க. அப்போ இவர் பெருசாக தெரிவார்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.